அனைவருக்கும் வணக்கம். Government Jobs Mentor YouTube சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். தொடர்ந்து கவர்மெண்ட் ஜாப்ஸ் அப்டேட் இந்த சேனலில் கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம். TNPSC மூலம் 1850 உதவியாளர் தேர்வுக்கு மின்வாரியம் ஒப்புதல் அப்படின்னு சொல்லிட்டு லேட்டஸ்ட்டாக இப்போ ஒரு நியூஸ் அப்டேட் வந்திருந்து நம்ம பார்க்குறோம். இது எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 400 உதவி பொறியாளர்கள் மற்றும் 1850 கள உதவியாளர், அதாவது ஃபீல்டு அசிஸ்டண்ட்டுக்கான அந்த பதவிகளை தேர்வு செய்ய மின்வாரியம் வந்து ஒப்புதல் அளித்துள்ளது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் பார்க்குறோம். அதுவும் TNPSC மூலம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. TNPSCயில் லேட்டஸ்ட்டாக உதவி பொறியாளர் அசிஸ்டன்ட் இன்ஜினியருக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து நான் இன்டர்வியூ TNPSC நான் இன்டர்வியூ தொழில்நுட்ப காலி பணியிடங்களில் பார்த்து அப்ளை பண்ணியிருப்பீங்க. ஒருவேளை இந்த 400 வேக்கன்சி அதில் இன்க்ரீஸ் பண்ணி இவங்க சொல்லலாம். ஆனால் 1850 கள உதவியாளருக்கான அந்த காலி பணியிடங்கள் வந்து ஃபீல்டு அசிஸ்டண்ட்டுக்கு வந்து அது இதில் எதுலையும் சேர்க்க முடியாது. எனக்கு தெரிஞ்சு அவங்க TNPSC மூலமாக தனியாக ஒரு நோட்டிஃபிகேஷன் விட்டு தான் அவங்க வைப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா 400 உதவி பொறியாளர் மற்றும் 1850 கள உதவியாளர் தேர்வுக்கு மின்வாரியம் ஒப்புதல் அளித்துள்ளது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ரெண்டுக்கும் தனியாக அந்த 400ங்கிறது ஏற்கனவே வெளியிட்ட அந்த நான் இன்டர்வியூவில் வந்த காலி பணியிடங்கள் அதில் சேர்த்து விடுவாங்களா இல்லையா இதுக்கு தனியாகவும் வைப்பாங்களாங்கிறதும் தெரியல, நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க முடியும். அதே சமயம் அந்த 1850 ஃபீல்டு அசிஸ்டண்ட்டுக்கான நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக அவங்க தனிப்பட்ட முறையில் வெளியிட்டு தான் ஆகணும். ஏன்னா அதற்குன்னு சொல்லிட்டு ITI கல்வி தகுதி கொண்ட எம்ப்ளாயிஸ் கேண்டிடேட்ஸ் மட்டும் தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதான் அதோட ப்ரொசீஜர். நம்ம நிறைய டைம் இந்த ஃபீல்டு அசிஸ்டண்ட் போஸ்ட்டுக்கு ட்ரை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்க நண்பர்களும் நிறைய பேர் இருப்பீங்க. TNPSC மூலம் கூடிய விரைவில் அந்த ஃபீல்டு அசிஸ்டண்ட்டுக்கான நோட்டிஃபிகேஷன் வர இருக்குது அப்படிங்கிறது இந்த நியூஸ் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அவங்க எப்படி வெளியிடுவாங்க என்னங்கிறது நம்ம கொஞ்சம் பொறுத்திருந்து பார்க்கலாம். அவங்க சொல்லியிருக்க அந்த நியூஸில் பார்த்தீங்க அப்படின்னா மின்வாரியத்தில் உதவி பொறியாளர், கள உதவியாளர், கேங்மேன், லைன்மேன் போன்ற பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும் என தொழிற்சங்கங்கள் வலியுறுத்துகின்றன. மின்வாரிய பணியாளர்கள் வாரியத்தின் வாயிலாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நிலையில் கடந்த 2023ஆம் ஆண்டு முதல் அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலமாக தேர்வு செய்யப்படுகின்றனர். அதுலேருந்து தானே அது இப்போ TNPSC மூலமாக தேர்வு செய்யப்படுறாங்க. இந்நிலையில் கடந்த 2023ஆம் ஆண்டு முதல் உதவி பொறியாளர் உட்பட சில பணியிடங்களை நிரப்ப TNPSC மூலம் தேர்வுகள் நடைபெற்று வருகிறது. கடந்த ஆண்டு நடைபெற்ற தேர்வில் தேர்ச்சி பெற்ற 258 உதவி பொறியாளர்கள் விரைவில் பணியில் சேர்க்கப்பட உள்ளனர் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு நோட்டிஃபிகேஷனாக வந்து அதையும் சொல்லியிருக்காங்க. போன 2023 நடந்த எக்ஸாம்லேருந்து அந்த 258 உதவி பொறியாளர்களை விரைவில் பணியை சேர்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அறிவிப்பையும் கொடுக்குறாங்க.
தற்போது இந்த 400 உதவி பொறியாளர் மற்றும் 1850 கள உதவியாளர்கள் வந்து TNPSC மூலமாக தேர்வு செய்ய மின்வாரியம் ஒப்புதல் வழங்கியிருக்குன்னு ஒரு நியூஸை பார்க்குறோம். அதே சமயம் அதுவும் எப்படி பாருங்கள், TNPSCயில் ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப சேவைகள் தேர்வு மூலமாகன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப சேவை தேர்வுகள்னு சொல்லிட்டு இப்போ ரெண்டு முடிஞ்சிருச்சு, ரெண்டு இதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு. எக்ஸாம் இனிமேல் தான் நடக்கும். ஆனால் இதில் 400 உதவி பொறியாளருங்கிறது அந்த நோட்டிஃபிகேஷனோட சேர்த்து விடுவாங்களா இல்லை தனியாக வைப்பாங்கங்கிறது நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். இந்த 1850 கள உதவியாளருக்கு கண்டிப்பாக TNPSC மூலம் தனியார் நோட்டிஃபிகேஷன் விடுவாங்க அப்படின்னு நம்புகிறோம். நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போ நான் இது மூலயமா சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, இந்த ஃபீல்டு அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்க நண்பர்கள் கண்டிப்பாக நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிருங்க. கூடிய விரைவில் அவங்க அறிவிப்பு விடலாம், உடனே கூட வந்துடலாம். அது அறிவிப்பு விடும்போது விடட்டும், நம்ம செக் பண்ணிக்கலாம். நம்ம சேனல் அது வரும்போது அது ஒரு வீடியோவாக போட்டு நம்ம அப்டேட் கொடுப்போம், நீங்கள் அப்போ தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்க நண்பர்கள் உடனடியாக படிக்க ஆரம்பிச்சிருங்க. அதுதான் எங்களுடைய வேண்டுகோள். அதுக்கு ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னாக்க வந்த சமயத்தில் நீங்கள் அதுக்கு அப்ளை பண்ணிவிட்டு எக்ஸாமை அட்டன் பண்ணிடலாம். உங்களுக்கு இந்த அறிவிப்பை நீங்கள் இப்போவே படிக்கிறதுக்கு இப்போ தொடங்கினா கூட உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆரம்பமாக இருக்கும். நீங்கள் இந்த அறிவிப்பை தெரிஞ்ச இந்த சமயத்துலேருந்து படிக்க ஆரம்பிச்சிடுங்க. ஃபீல்டு அசிஸ்டண்ட்டுக்கு கண்டிப்பாக அவங்க ஒரு நோட்டிஃபிகேஷன் TNPSC விட தான் போகிறாங்க. அதனால் இந்த வாய்ப்பையும் நீங்கள் பயன்படுத்திக்கணும். இந்த விஷயத்தை உள்வாங்கிக்கோங்க. நம்ம அறிவிப்பு வரும்போது கண்டிப்பாக நம்ம சேனலை அதை அப்டேட் பண்ணுறோம். Thank you.